எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே நாள்ல என் வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம் என் வாழ்க்கையே சில சேஞ்சஸ் கொண்டு வந்துருச்சு. என்னன்னு தானே கேக்குறேன், சொல்றேன். என்ன நம்பி இருக்கிற மக்களுக்காக கண்டிப்பா சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா நான் வந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். கடந்த எட்டு வருஷமா கோயிலுக்கு போறது இல்ல. ஏன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழு நான் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன். என்னோட ரெண்டாவது டெலிவரிக்காக நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி என் பையன் பிறந்தான். அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நான் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி என் வெட்டிங் டேக்கு நான் கோயிலுக்கே போனதில்லை. என்னன்னா நவம்பர் இருபத்தி எட்டு பையனுக்கு பர்த்டே, அன்னைக்கு கோயிலுக்கு போய்க்கலாம்னு அந்த ஒரு நாளையே மறந்தாச்சு. வருஷம் வருஷம் சாரி எடுப்பேன், பிளவுஸும் ஸ்டிச் பண்ணுவேன். ஈவினிங் கோயிலுக்கு போலான்னு பிளான் பண்ணுவோம். ஆனா இப்ப வரைக்கும் எட்டு வருஷமா பிளான் பண்ணி போகவே முடியறது இல்ல. அதனால இந்த வருஷம் என்ன பண்ண, நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சிருக்கிற சாரி எப்படியாவது கட்டிட்டு நம்ம தனியாவது கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு ரெடியான அதை ஒரு வீடியோவாவும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்லயே வந்து எனக்கு பூ இல்லைன்னு பார்த்தேன், என் செடியிலேயே ஒரு பூ பூத்திருந்தது. அதை எடுத்து வச்சுட்டு எல்லா மேக்கப்பையும் பண்ணிட்டு வீட்லயே வந்து சாமி கும்பிட்டுட்டு பக்கத்துல இருக்கிற குலதெய்வ கோயிலுக்கும் வந்து போயிட்டு வந்தேன். எனக்கு வந்து பெருசா வந்து எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் இல்ல, வெட்டிங் டே இப்படி கொண்டாடணும் அப்படி கொண்டாடணும்ட்டு. நான் வந்து பாத்தீங்கன்னா அப்ப வேலைக்கு போயிட்டு இருந்தேன் என் பையன் பிறக்காதுக்கு முன்னாடி வரைக்கும். சோ அதனால கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் நான் என் ஒர்க்குக்கு போயிருவேன், அவரு அவரோட ஒர்க்குக்கு போயிருப்பாரு. எந்த ஒரு பெருசான எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது. கோயிலுக்கு போறது மட்டும்தான் என்னோட பெரிய எக்ஸ்பெக்டேஷனாவும் இருக்கும். இந்த எட்டு வருஷமா அதுவும் பண்றது இல்ல. சோ அதனால நான் என்ன பண்ணேன், சரி இந்த வருஷம் நம்மளாவது தனியா கோயிலுக்கு போயிடணும்னு குலதெய்வ கோயிலுக்கு போய் இந்த விளக்கு பிரகாசமா எரியற மாதிரி என் குழந்தைகளும் பிரகாசமா இருக்கணும்னு வேண்டி.